குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ குருவே மகேஸ்வரகா குரு சாட்சா பிரப்ரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் விஜய அவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சணாமூர்த்தி நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அன்பார்ந்த Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் யதார்த்த ஜோதிடர் சிவஸ்ரீ உமையார்த்தங்கம் குருக்கள். இப்பொழுது குரு பகவானுடைய அதிசார வக்ர நிலை. இதுவரைக்கும் குரு பகவான் வந்து மிதுன ராசியிலே சஞ்சாரம் செய்து ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற குரு பகவான் இப்பொழுது முன்னோக்கி நகர்ந்து கடகராசியிலே உச்ச வீடான குரு பகவானுடைய உச்ச வீடான கடகத்திலே வந்து அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வந்து அதிசார வக்ர நிலையிலே இருந்து மீண்டும் பின்னோக்கி நகர்ந்து டிசம்பர் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுன ராசிக்கு செல்கிறார். அந்த நிலையை வைத்து இப்பொழுது சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். சிம்மராசி அன்பர்களே, சூரியனுடைய வீடான சிம்மராசி அன்பர்களே, உங்களது ராசினுடைய அதிபதி சூரியன், ராசினுடைய அதிபதி சூரிய பகவான் துலாமிலே இருக்கிறார். ஐப்பசி மாதமான துலாத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார். எனவே இந்த காலகட்டத்தில் வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இந்த 12 ராசிகளிலே குரு பகவானுக்கு உச்ச வீடு என்பது கடகராசி தான். இந்த உச்ச பார்வை என்பது கடகராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் தரப்பு? 12ஆம் இடமான அயன சயன போக விரயஸ்தானம். இப்பொழுது விரயம் செய்ய வேண்டும். அயனங்கள், சயனங்கள், போகங்கள், அதாவது யாத்திரைகள் செல்லக்கூடிய காலகட்டங்கள் இருக்கிறது. நீர்நிலைகளை கொண்ட நீர் ஸ்தலங்கள், அதாவது சேத்திரங்கள், அதாவது காசி, ராமேஸ்வரம், பாபநாசம், கன்னியாகுமரி, இப்படிப்பட்ட ஆன்மீக சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய யோக பலன் உங்களுக்கு இருக்கிறது. உங்கள் உடல் சார்ந்த பிரச்சனைகள் முக்கியமாக நீங்கும். இந்த சிம்மராசி அன்பர்கள் எப்பொழுதுமே வந்து உடல் சோர்வுற்று இருப்பார்கள். ஏனென்றால் இந்த சூரியனுடைய வீடான சிம்மராசி அன்பர்கள் எப்பொழுதுமே உடல் வந்து அவங்களுக்கு வந்து சூடை தாங்கிடுவாங்க, குளிர்ச்சி தாங்க முடியாது. தலைவலியால அதிகமாக சிரமப்பட்டு கொண்டிருக்கின்ற, முதுகு வலியால சிரமப்பட்டு கொண்டிருக்கிற ஆண்களும் சரி பெண்களும் சரி, சிம்மராசி அன்பர்கள் அதிகமாக உங்களுக்கு என்னவென்றால், யாரும் நீங்க தவறாக எடுத்துக்கிற கூடாது, டிப்ரெஷன் அதிகமா இருக்கும், கோபங்கள் அதிகமாக வரும், உக்ரமாக இருப்பார்கள். யாருக்கிட்டையும் அவங்ககிட்டலாம் வந்து அவர்களிடத்துல வந்து அன்பாக பேச வேண்டும். இந்த சிம்மராசி அன்பர்கள் எப்படின்னா அப்படி எப்படி சொல்லுவாங்க, இப்பொழுது இந்த சமீபத்திலே வட்டார தமிழ சொல்லுவாங்க, கெத்தா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. நல்லா கெத்தா இருக்கக்கூடியவங்க, கீழே விழுந்தாலும் மீசையிலே மண் ஒட்டாது என்று இவர் நகைச்சுவையாக சொல்வார்கள். அதே போல என்ன நடந்தாலும் சரி, தன்னையும் சரி தன் குடும்பத்தையும் சரி விட்டு கொடுக்காத சிம்மராசி அன்பர்கள். இந்த சிம்மராசி அன்பர்களுடைய இருக்கிற ஆண்களும் சரி பெண்களும் சரி, குடும்பத்திலே அதாவது எவ்வளவு காற்று அடித்தாலும் சரி, எவ்வளவு மழை பெய்தாலும் அசையாத ஒரு பனை மரம் போல அசையாமல் விட்டு கொடுக்காமல் குடும்பத்தை தான் என்ற நிர்வாகத்தை சிறப்பாக நடத்தக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வீடு மனைகள் வாங்க வேண்டும். உங்களுடைய சொந்த மனையிலே வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. அயனசயன போகம் விரயஸ்தானமான 12ஆம் பார்வை உங்களிடத்து இதுவரைக்குமே வந்து வீண் நஷ்டமா இருக்கும். ஒரு 10,000 ரூபாய் உங்களுக்கு சேர்க்கறது கூட உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஒரு 1,00,000 ரூபாய் இருக்கே அப்படின்னு நீங்க வந்து நிம்மதியா இருக்க முடியாது. 1,00,000 ரூபாய் இருக்குன்னா உங்களுக்கு திருப்பி மறாத வாரமே பார்த்தா அது பேங்க் பேலன்ஸே டவுன் ஆகி வந்துடும், திருப்பி கூடும், திருப்பி குறையும். இந்த காலகட்டம் பூரா அப்படிதான் நடக்கும். ஏனென்றால் இப்பொழுது ஏற்கனவே 11ஆம் பார்வையாக லாபஸ்தானமான 11ஆம் பார்வையிலே இருந்து கொண்டிருக்கிற குரு பகவான் இப்பொழுது 12ஆம் பார்வையாக இருந்து இருக்கிறார். எனவே உங்களுக்கு இப்பொழுது ஏற்கனவே இருந்த வீண் நஷ்டங்கள் இப்பொழுது சுப விரயங்களாக மாற்றி வீடு நிச்சயமாக நீங்கள் கட்ட வேண்டும், மனைகளை வாங்க வேண்டும், நல்ல மனைகளாக வாங்க வேண்டும். உங்களுடைய ஜாதகத்தை, விதி ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு எப்படிப்பட்ட மனைகள் எந்த காலகட்டத்தில் வாங்கணும், உங்களுடைய தசாபுத்தி என்ன என்பதை பார்த்து தெளிவாக நீங்க இடைமனை வாங்க வேண்டும். ஒரு ஜோதிடர் வந்து இப்போ வந்து யூடியூப்ல பேசுறாரு சொன்ன உடனே போய் நீங்க வீடு மனையில் வாங்கணும். உங்க விதி ஜாதகத்தை முதல்ல பார்க்க வேண்டும். விதி ஜாதகத்துல பார்த்தா தான் உங்களுக்கு அதுல தெரியும் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய அதிபதி எங்கே நிற்கிறார், எந்த சாரத்திலே நிற்கிறார் என்பதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் விதி ஜாதகத்திலே. ஆனால் சிம்மராசி என்பவர்களை பொறுத்தளவு இந்த கடகராசியிலே நீங்க ஜாதகம் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் உங்களுக்கு இந்த விரய பார்வை என்பது 12ஆம் பார்வை உங்களுக்கு சுப பார்வையாகத்தான் பார்வை. ஏன்னா சூரியனுடைய வீடு, சூரியனுக்கு வந்து குருபகவான் நல்லதை தான் செய்வார், சூரியனுடைய வீட்டுக்கு கெடுதல் செய்ய மாட்டார். ஏன்னா வந்து இந்த நவகிரகத்தை 9 கிரகத்திலே வந்து மையம் கொண்டிருக்கிற இந்த சூரியன், சூரியனை சுற்றி தான் அந்த கிட்டத்தட்ட எப்படின்னா சூரியனிலிருந்து ஐந்தாம் வகையாக, அதாவது 95 டிகிரி பார்வையிலே வந்து குரு பகவான் வந்து சுற்றி கொண்டிருக்கும், சூரியனை சுற்றி கொண்டிருக்கிறார். எனவே வந்து இந்த வியாழன் என்கிற இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியிலே சிறப்பான பலனை கொடுக்க போகிறார். அதாவது இதுவரை இருந்து வந்த இந்த கை கால் பிரச்சனை, கை கால் குடைச்சல் அதிகமா இருக்கும், இந்த வீண் அலைச்சல் இருக்கும். இப்பெல்லாம் வந்து வந்து போன மாசம்லாம் வந்து நீங்க வீண் அலைச்சல் அலைஞ்சிருப்பீங்க. உறவினர்களுக்கு மருத்துவம், அவங்கள போய் ஆஸ்பத்திரியில பார்க்கணும், அங்க ஒரு துக்க செய்தி, இங்க ஒரு நல்ல விசேஷம், வீட்டுல இருக்க முடியாது, உடல் வேற சரியில்லை, நிறைய அநேக இடத்துக்கு போக வேண்டியிருக்கும். இந்த வீண் அலைச்சல்லாம் இந்த காலகட்டத்துல குறைஞ்சிரும். உங்க சொந்த வேலைகளை தான் இப்ப நீங்க பார்க்க போறீங்க. புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட வீட்டு மனைகள் தடைபட்டு கொண்டிருந்தால் பண வரவு மூலமாக நீங்கள் சொந்த வீடுகளை கட்டக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. அதே போலத்துல சிம்மராசி அன்பர்கள் அரசு துறையிலே சட்டத்துறையிலே வழக்கறிஞராக இருப்பவர்கள் உங்களுடைய நீங்கள் எடுத்த வழக்குகளிலே வெற்றி பெறுவீர்கள். 12ஆம் பார்வை என்பது அதாவது முடிகிறது, எதையுமே வந்து அது முழுமை அடையக்கூடியதுதான் அந்த 12ஆம் பார்வை என்பது. 12ஆம் பார்வை வந்து உங்களுக்கு சுப பார்வைன்னே சொல்லலாம். 12ஆம் பார்வை இல்லாத அயனசயன முகம் விரயம் சொல்லி, விரயம்னா எல்லாமே கையில இருக்கிறது போகாது, வந்து பணம் கையில வர்ற வரவை வச்சு நீங்க செலவழி. அப்ப வரவு எப்படி வரும்? குரு பார்வை உச்ச பார்வையை பார்க்கிறார். அதுதான் இங்க முக்கியம் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். குரு பார்வை உச்ச பார்வையாக பார்க்கிறார். எனவே இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த சட்டத்துறை, கலைத்துறையில இருக்கிறவங்க, அந்த ஜவுளி வியாபாரம் பார்க்கிறவங்க, அதே நேரத்துல ஜவுளி வியாபாரம் பார்க்கிறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். அதாவது இந்த சொந்த தொழில் பாருங்க, இப்பெல்லாம் தீபாவளி நேரம் இந்த துணி எடுத்து விற்கிறவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். நீங்க சரியான இடத்துல இந்த ரோட்டு ஓர வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் வரும். ஜவுளி கடையில இருக்கிற சில தொழில் அதிபர்களுக்கெல்லாம் வந்து சில டிப்ரெஷன் இருக்கிறதெல்லாம் குறையும். போன மாசம் இருந்த டிப்ரெஷன்லாம் குறையும். எது எது நஷ்டமாச்சோ, எது எது எங்கெங்க நின்றுக்கிட்டு இருந்த பணம்லாம் வந்து சேரும். உங்களுடைய தொழிலாளர்கள் இடத்துல உங்களிடத்துல அனுகூலங்கள் உண்டாகும். உங்க தொழிலாளர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய நிறுவன அதாவது கடை முதலாளிகளுக்கு உங்களுக்கு கீழே இருக்கிற உங்களுக்கு வேலையாட்கள் வந்து உங்களுக்கு நட்பு பாலமாக இருப்பார்கள். அது யாரும் வந்து நகைச்சுவையாக எடுத்துக்கிற வேண்டாம், உங்களுக்கு உண்மையிலேயே நட்பு பாலமாக இருப்பார்கள். உங்களுடைய முதலாளித்தன்மைக்கு நேர்மையாக நடந்து கொள்வார்கள். இதுவரை இருந்த சண்டை சச்சரவுகள் சில இடத்துல வந்து கடை மாற்றி கட்டக்கூடிய நேரம் வரும். கடையை மாத்திருவீங்க, வேற பக்கத்துல வேற இடம் வருது, அங்க கடை இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மாத்த போறோம்னா கண்டிப்பாக நீங்க மாற்றிக்கொள்வீர்கள். அப்படிப்பட்ட காலகட்டங்கள்லாம் இப்பொழுது வரும். அந்த நேரத்துல வந்து இதை நீங்க பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது சிம்மராசி என்பது உங்களுடைய நட்சத்திர அதிபதி பூர்வ நட்சத்திர மக நட்சத்திரனுடைய அதிபதி எங்கன்னா கேது ஜென்மத்திலே இருக்காரு. அறிவு சார்ந்த விஷயங்களை நிச்சயமாக நடக்கும். அறிவு சார்ந்த விஷயங்கள் படிப்பு விஷயத்துல சிறப்பா இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு அருமையா இருக்கும். தடைப்பட்டிருக்கக்கூடிய காரியங்கள்லாம் இப்ப இந்த கேதுவால தடைப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சிறப்பா நடக்கும். எந்த விதமான உங்களுக்கு டிப்ரெஷன் இருந்துச்சுன்னா அது நிச்சயமா விலகிரும். நீங்க முழுமையாக நம்பலாம். அதே போல பூர்வ நட்சத்திரனுடைய அதிபதி சுக்கிரன் உங்க ராசியிலே கிட்டத்தட்ட காலபுருஷத்தினுடைய 2க்கும் 7க்கும் உடைய சுக்கிரன் ராசியிலிருந்து மூன்றாம் இடமான துலாத்திலே இருக்கிறார். அதாவது உங்களுடைய உறவினர்களிடத்திலேயே இருந்து வந்த சில பண விஷயங்கள்லாம் உங்கள்ட்ட கையில வந்து சேரும். கொடுத்த இடத்துல வர்ற இருந்த பணம்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல சித்திர நட்சத்திரனுடைய அதிபதி செவ்வாய் வந்து உங்க ராசியிலிருந்து அதே போல சுக்கிரனுடைய வீட்டில தான் இருக்கிறாங்க. அப்படி சொல்லும் போது சுக்கிரனுடைய வீட்டுல செவ்வாய் சேரும் பொழுது, நான் இப்ப சொல்லிக்கிருந்தேனே, சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு கட்டணும், மனை வாங்கணும், இதெல்லாம் உறுதியாக நடக்கும். இப்ப நட்சத்திர பலன் சிறப்பா இருக்குது. உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்துல எப்படி சுயசாரம் எப்படி இருக்கிறது, தசாபுத்தி எப்படி வேலை செய்கிறது, உங்களுடைய வயது என்ன அப்படிங்கிறத நல்லா தெளிவாக ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் உங்களுடைய பலன் கூடுதலாகவும் குறைவாகவும் இருக்கும். எனவே இந்த சிம்மராசி அன்பர்களே, இந்த குருபகவானுடைய அதிசார வக்ர நிலையினுடைய பலன் உங்களுக்கு சிறப்பான பலன் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். முக்கியமாக சொல்லப்போனால் உங்களுடைய மருத்துவ செலவு அதிகரிக்கும். மருத்துவமனைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க மருத்துவமனைக்கு போய் பார்த்தா தான் சரியாகும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலம்னே சொல்லலாம். மருத்துவமனைக்கெல்லாம் போக மாட்டீங்க. மருத்துவமனையில இருந்தாலும் நீங்க வந்துருவீங்க. வீண் செலவை குறைக்கிறதுக்கு ஒரே வழி, நீங்க வீட்டுல உள்ள பர்னிச்சர், வீட்டுக்கு உரிய சில பொருள்கள்லாம் வாங்கி போட்டுக்கோங்க. புதிதாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களும் உங்க முயற்சியெல்லாம் வெற்றி பெறும். வர வேண்டிய பணம்லாம் நிச்சயமாக வந்துவிடும். பிள்ளைகள்னால அனுகூலம் உண்டாகும். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த அதிசார வக்ர நிலை என்பது சுப பலனே என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.